ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சரண் வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கேன். ஸோ அதனால் வந்து கோஸ் வச்சு போண்டா செய்யலான்னு இருக்கேன். வாங்க இப்போ நான் எப்படி போண்டா செய்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கோஸ் போண்டா செய்து அரை சைஸ் கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதோட மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். கோஸ் வச்சு போண்டா செய்யறதுனால கோஸ் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் கோஸ் வேணும்னா வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கோங்க. வெங்காய போண்டா செஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட கூட ஒரு சின்ன இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து இதில் இருக்க தேவையான மாவுங்க, மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் செய்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவில் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுண்டாமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதோட 2 கரண்டி அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கரண்டி அளவு அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதோட ஒரு கரண்டி அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டுக்கு சேர்த்துருக்கேன் குழம்பு மிளகுத்தூள்னு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ரெட் சில்லி பவுடர் வேணால் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துருக்கேன். இதோட கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதோட கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கினது. போண்டாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. அதில் நான் சுடு எண்ணெய் லைட்டாக ஒரு ஸ்பூன் சேர்த்து அந்த கிளிப்பை ஆட் பண்ண மறந்துட்டேன். இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது பிசைஞ்சு வச்சு எல்லாத்தையும் ஒரு போண்டாவாக உருட்டி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் சூடு பண்ணிட்டு போடாங்க, லைட்டாக மிதமான சூடு இருக்கும்போது போடுங்க. இல்லாட்டி ரொம்ப சூடாகிட்டு போட்டிங்கன்னா போட்ட உடனே அந்த அடிப்பாகம் அப்படியே கருகி போயிடும். அப்புறம் உள்ள மாவு அப்படியே இருக்க, வேகாமல் இருக்கும். ஸோ லைட்டாக மிதமான சூடு, கொஞ்சம் ஹை ஸ்பீடு அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஓரளவுக்கு எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு டீ கடை வெங்காய போண்டா, கோஸ் போண்டா எப்படி வேணால் சொல்லலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ என் பையன் சாப்பிட்றான் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு பார்க்க வேற லெவல் இருக்கு. போண்டா சூப்பராக இருக்கு.
சரி, நல்லா இருக்கா?
ம் ம்
டேஸ்ட்டாக இருக்கா? ஓகே, அம்மாவுக்கு thanks சொல்ல வேலை செஞ்சு கொடுத்ததுக்கு.
சூப்பராக இருக்கு செம்மையா. வேற லெவல் செஞ்சுக்கிறேம்மா. சாப்பிட்டேன், உச்சிட்டேன்.
செம்ம சூப்பராக இருக்குது. நிஜமாக வீடியோக்காகலாம் சொல்லல, சூப்பராக இருக்கு.
ம்.
நிஜமாக இருக்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.